Welcome to Saranya Sathya's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Thuvaram Paruppu thuvaiyal. அதாவது இது வந்து காய்ச்சல் துவையல்னு கூட சொல்லலாம். காய்ச்சல் வந்து சரியானதுக்கப்புறம் கொஞ்சம் தெம்பு கிடைக்கிறதுக்கு இந்த பருப்பு போட்டு நம்ம செய்வாங்க. தேங்காய் எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. காய்ச்சல் வந்தவங்களுக்கும் சரி, சளி பிடிச்சவங்களுக்கும் அவங்களுக்கு வாய்க்கு எதுவும் நல்லா இருக்காது. அந்த டயத்தில் Thuvaram Paruppu thuvaiyal, பாசிப்பருப்பு துவையல் இந்த மாதிரி பருப்பு வகையை போட்டிங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி தேங்காய் எதுவும் சேர்க்காம நம்ம துவையல் செஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது முக்கியமாக வந்து ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்க்க போகிறது வந்து நான் Thuvaram Paruppu thuvaiyal வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். இந்த 50 கிராம் வந்து ஒரு 5 பேர் நல்லா சாப்பிடலாம். துவையல் மாதிரி ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். 50 கிராம் துவரம் பருப்புக்கு நான் அளவு சொல்லியிருக்கேன். இதை விட நீங்கள் கூட வச்சுனா வச்சுக்கலாம், இல்லை கம்மியாக வைக்கிறேன். 50 கிராம் வச்சுட்டு நீங்கள் மிச்சம் இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செஞ்சுக்கலாம். இதை விட கம்மியாக போட்டாலும் அவ்வளோக்கு அரைப்படாது உங்களுக்கு ஜாரில். 50 கிராம் துவரம் பருப்புக்கு 4 வத்தல். ரொம்ப ரொம்ப உடம்பு முடியாமல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்னும் வத்தலை கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் 4 வத்தல்ன்றது கரெக்டாக காரம் நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து ரெண்டு பூடு போட்டிருக்கோம். இஞ்சி வந்து ஒரு சின்ன அரை துண்டு அளவு போட்டிருக்கு. உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, 1லேருந்து 2 சிட்டிகை. நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு நிறையா எண்ணெய் தேவைப்படாது. இந்த பருப்பு வறுக்கிறதுக்கு மட்டும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு கடாயில் நம்ம பருப்பை வறுத்துக்கிறோம். இந்த பருப்பு வந்து கருகாமல் வறுக்கணும். ஆனால் நல்லா நல்லா செவக்க வறுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பச்சை அந்த பருப்பை அரைச்சி அப்படியே சாப்பிட போகிறோம். அதனால நல்லா வறுக்கணும். வறுக்காமல் விட்டாலும் பச்சையாக இருக்கும், ரொம்ப வறுத்துட்டாலும் சாப்பிட முடியாது. கவனமாக கைவிடாமல் ஒரே மாதிரி வறுக்கணும் சீராக. இந்த பருப்பு வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு 2 தடவை இந்த மாதிரி வறுத்துட்டு அப்படியே கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெங்காயம் சேர்த்துட்றோம். வத்தலையும் சேர்த்துடலாம். இதை அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லாம் செவக்க வறுத்துக்கிறோம். அப்படியே பெருங்காயமும் போட்டுறோம். இறக்க போகும்போது லாஸ்ட்டாக பெருங்காயம் போட்டுருங்க. அவ்வளோதான். உங்களுக்கே தெரியும் பருப்பு வந்து நல்லா வறுபட்டுச்சு. எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து பொடி பண்ணிக்கலாம். வத்தலை வந்து 2ஆக கட் பண்ணி போட்டுருக்கோம். இது வந்து வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, chutney மாதிரி ஆயிரும். இது துவையல்ன்றதுனால கெட்டியாக இருக்கணும். இது வந்து அம்மி இருக்கிறவங்க அம்மியில் அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது அம்மியில் தான் அரைப்பாங்க. அதனால தான் இது வந்து ஒரே தான் நம்ம chutney மாதிரி அரைக்க முடியாது. பருப்பு வந்து நல்லா அரைப்படணும். ஃபஸ்ட்டு நல்லா தூள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி அரைக்கணும்.
நம்ம சுவையான ஆரோக்கியமான thuvaram Paruppu thuvaiyal ரெடி ஆயிடுச்சு. நான் போட்டிருக்க அளவு காரம்லாம் வந்து நார்மலாக இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு நார்மலாக ரசம் சோறு வச்சு நைட்டில் சாப்பிட நல்லாயிருக்கும். சளி பிடிச்சவங்களுக்கும் நல்லாயிருக்கும். காய்ச்சலாக இருக்கும்போது கொஞ்சம் மூணு வத்தல் போட்டு அரைங்க. இன்னும் வந்து டிசென்ட்ரி மாதிரி போகுது, வயிற்றுக்கு பிரச்சனையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வத்தல் கூட போட்டு அரைச்சிக்கலாம். காரம்லாம் அவங்கவுங்க இஷ்டம்தான். மெத்தட் வந்து இதே தான். இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.